ஆண்டவருக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, மகிழ்ச்சியின் விழா, ஆண்டவர் உயிர்த்த பெருவிழா. ஆண்டவருடைய உயிர்ப்பை மகிழ்ச்சியோடு கொண்டாட ஆலயத்திலே கூடியிருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஈஸ்டர் பெருவிழா வாழ்த்துக்களை, ஆண்டவருடைய உயிர்ப்பு பெருவிழா வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஆண்டவருடைய இந்த உயிர்ப்பு நாள், இயேசு மரித்த மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் என்ற நம் விசுவாச சத்தியத்தை நாம் இன்று கொண்டாடுகிறோம். செங்கடலை கடந்து வந்த மக்கள் விடுதலை பயணம் 15வது அதிகாரத்திலே ஆண்டவர் மாண்புடன் உயிர் பெற்றார், ஆகவே அவரை புகழ்ந்து பாடுங்கள் என்றதை நாம் நம்முடைய திருப்பாடலாக, நாம் பதிலுரை பாடலாக பாடி மகிழ்ந்திருக்கிறோம். ஆக இன்று விடுதலையை பாஸ்கா பெருவிழா என்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம். பாஸ்கா என்றால் நாம் கடந்து வந்ததை, நாம் மாறி வந்ததை, நாம் எந்த நிலையில் இருந்தோம், இப்பொழுது கடவுள் நம்மை எந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டாடுகிற விழா. நீங்கள் விடுதலை பயணம் 15வது அதிகாரத்தை பார்த்தீர்கள் என்றால், செங்கடலை கடந்து வந்தவுடன் மோயிசனுடைய சகோதரி மிரியம் ஆண்டவரை குறித்து பாடுவார். ஆண்டவர் மாண்புடன் உயிர் பெற்றார், எனவே அவரை புகழ்ந்து பாடுங்கள். எல்லா குதிரைகளையும் படைகளையெல்லாம் கடலுக்குள் மூழ்கடித்து தன் மக்களை அவர் மீட்டு விடுதலை கொண்டு வந்தார், ஆகவே அவரை குறித்து பாடுங்கள் என்று சொல்லுவதை நாம் 15வது அதிகாரத்திலே பார்க்கிறோம். அன்னை மரியாள் புதிய ஏற்பாட்டிலே என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றுகிறது, ஏனெனில் அடிமை என்னை கடைக்கண் நோக்கினார், அவர் எனக்கு அரும்பெரும் செயல்கள் புரிந்தார் என்று பாடுவதைப் போல இந்த உயிர்ப்பு பெருவிழா திருப்பலியிலே நம் ஒவ்வொருவருடைய உள்ளங்களும் அல்லேலூயா, பிரைஸ் the Lord, ஆண்டவரே உமக்கு புகழ், எங்களுக்காக பாடுபட்டு மரித்து உயிர்த்து வந்திருக்கிறவரே, எங்களை உயிர்த்த வாழ்க்கைக்கு புது வாழ்க்கைக்கு கொண்டு வந்திருக்கிறவரே, உம்மை போற்றுகிறோம் புகழ்கிறோம் என்று இந்த உயிர்ப்பு பெருவிழா திருப்பலியை நாம் மகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் கொண்டாடுகிறோம். ஆக இந்த உயிர்ப்பு பெருநாளிலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய செய்தி என்ன? ஒரு சிலர் என்னிடம் கேட்டார்கள், பெரிய வெள்ளிக்கிழமைக்கு நீங்கள் மறையுரை கொடுத்த போது இயேசு இறந்த நாள் என்றீர்களே, இயேசு கடவுள் இல்லையா? கடவுள் சாக முடியுமா? இயேசு கடவுளாக மனிதராக இருந்த நிலையிலே கடவுள் இறந்தார் என்பதை எப்படி நீங்கள் விளக்கி சொல்லுகிறீர்கள் என்று என்னிடம் கேட்டிருக்கிறார்கள். கடவுள் இறந்தாரா என்றால் இறந்தார். அதை எப்படி புரிந்து கொள்வது? இயேசு நாசரேத்தூர் இயேசு மனிதனாக மனுவுரி எடுத்து அந்த மறைபொருளிலே மரியாளிடம் வந்த இரண்டாம் ஆளாகிய சுதனாகிய சர்வேஸ்வரன் கடவுளாக, இறை மனிதனாக, கடவுளும் மனிதனுமாக இருந்த இயேசு மரித்தார் என்றால் இயேசு கடவுள், அவர் கடவுள் மரித்தார் என்று சொல்வதிலே தவறில்லை. ஆனால் கடவுளுடைய இறை இயல்பு சாகவில்லை, கடவுளுடைய மனித இயல்பு செத்தது. புனித பவுலடியார் சொல்லுவார், ஊன் இயல்பினால் நாம் செய்கிற பாவங்களை எல்லாம் விடுவிக்க கடவுள் ஊனியல்புக்கு அப்பாற்பட்டவர். அவர் ஊனியல்போடு பிறக்க சித்தமானார். அவர் ஊனியல்போடு பிறந்து அந்த ஊனியல்பு எந்த விதத்திலும் உலக நாட்டங்களுக்கு ஈடுபடாத வண்ணம் அவர் வெற்றி கொண்டார். கடவுளுடைய விருப்பத்தை நிறைவேற்றினார், தன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றவே இல்லை. ஆக ஊனியல்பு என்பது நம்முடைய சொந்த விருப்பத்தின்படி வாழ்வது, இந்த உலகத்தின் போக்கின்படி வாழ்வது, இந்த உலகத்தினுடைய ஆசாபாசங்கள், இந்த உடலினுடைய இச்சைகளின்படி வாழ்வதுதான் ஊனியல்பின்படியான வாழ்க்கை. ஆக ஆண்டவர் இயேசு அவர் மனித நிலையில் இருந்தாலும் பாவம் தவிர மற்ற எல்லாவற்றிலும் அவர் நம்மை போல் இருந்தார். பாவத்திற்கு உள்ளாகவில்லை, ஊனியல்புக்கு அவர் அடிமைப்படவில்லை. அவர் ஊனியல்பை மனு உருவில் எடுத்தாலும் அதை அவர் வெற்றி கொண்டார். கெத்செமனி தோட்டத்தில் கூட என் விருப்பப்படி அல்ல என்று சொன்னார். ராயப்பர், ஆண்டவரே உமக்கு பாடுகள் வேண்டாம், துன்பம் வேண்டாம் என்ற போது அது மனிதனுடைய விருப்பம், இது கடவுளுடைய விருப்பம் அல்ல, போ பின்னாலே சாத்தானே என்று விரட்டி அடித்தார். ஆக தன்னுடைய விருப்பம் நிறைவேறுவதற்கான சோதனைகள் எல்லாவற்றையும் வெற்றி கொண்டு மனித ஊனியல்போடு இருக்கிற நம்மையெல்லாம் வெல்வதற்காக அவர் தன்னையே கையளித்து அவர் மரித்தார் என்று சொல்கிறோம். ஆக இயேசு மரித்தார், இயேசு கடவுள், கடவுள் மரித்தார் என்பதுதான் நம்முடைய விசுவாசம். அப்படி மரித்தவர் மூன்றாம் நாள் உயிர்த்தார் என்று சொல்கிறீர்களே, வெள்ளிக்கிழமை மதியம் 3 மணிக்கு இறந்தார், சனிக்கிழமை இரவு நாம் ஆண்டவருடைய உயிர்ப்பை கொண்டாடுகிறோமே, எப்படி 3 நாள் ஆக முடியும் என்று கேட்கிறார்கள். யூதர்களுக்கு ஒரு நாள் எப்பொழுது தொடங்குகிறது என்றால் சூரியன் மறைகிற போது நாள் தொடங்குகிறது. சூரியன் மறைகிற போது அடுத்த நாள் தொடங்குகிறது. அதனால்தான் நாம் யோவான் நற்செய்தியிலே படிப்போம், மதியம் 3 மணியை போல அவர்கள் வந்து பார்க்கிறார்கள், இயேசு அடுத்த நாள் ஓய்வு நாளாயும் அன்று ஆயத்த நாளாயும் இருந்ததனால் சிலுவையில் சவங்கள் இருக்கக்கூடாது என்று பார்க்க வருகிறார்கள். ஆனால் இயேசு ஏற்கனவே மரித்து விட்டார் என்று பார்க்கிறோம். ஆக யூதர்களுக்கு ஒரு நாள் என்பது சூரிய அஸ்தமத்திலே தொடங்கி அது சூரிய உதயத்திலே முடிவடைவதை பார்க்கிறோம். அப்படி பார்த்தால் வெள்ளிக்கிழமை 3 மணி என்பது வெள்ளிக்கிழமை ஒரு நாள். அடுத்த சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை மாலை சூரிய அஸ்தமத்திலே இரண்டாம் நாள் தொடங்குகிறது. திருப்பி சனிக்கிழமை சூரிய அஸ்தமம், சூரியன் மறைகிற போது மூன்றாம் நாள் வந்து விடுகிறது. ஆகவே ஆண்டவருடைய உயிர்ப்பு பெருவிழாவை திருச்சபை சனிக்கிழமை மாலை சூரிய அஸ்தமத்திற்கு பின்பு ஞாயிற்றுக்கிழமை மாலை வரை எப்பொழுது வேண்டுமானாலும் அதை கொண்டாடலாம். அது மூன்றாம் நாள் என்று. ஆக ஆண்டவர் காத்திருக்கிறவர் அல்ல, அந்த நாள் முடிவதற்காக காத்திருக்கிறவர் அல்ல. அவர் உயிர்ப்பை கொண்டு வர, மனிதர்களை மீட்க தாகமாயிருக்கிறேன் என்று சிலுவையிலே சொன்னவர். ஆக ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையிலே அவர்கள் பூட்டியிருந்த கல்லறைகளை, மூடியிருந்த கல்லறைகளை, பாறைகளை உடைத்துக் கொண்டு பரிசுத்தமான தேவன் வெளியேறி வந்து அவர் வெற்றியின் வீரராய், பாவத்தை அழித்தவராய், பரிசுத்தமானவராய் உயர்ந்து நிற்கிற அந்த மகிமையை நாம் இந்த நாளிலே கொண்டாடுகிறோம். ஆக மூன்றாம் நாள் அவர் உயிர்த்தெழுந்து வந்தார். இந்த உயிர்த்த வாழ்க்கை என்பது என்ன? ஊனியல்புக்கு நாம் செத்துட்டோம். செத்தவர்களாக இருந்த நம்மை நமக்காக ஒருவர் இறந்து நம்மையெல்லாம் உயிர்ப்பிக்க செய்திருக்கிறார். அவரோடு நாம் மரித்தோம், இப்பொழுது அவரோடு உயிர்த்திருக்கிறோம். ஆகவே நாம் மேலானவைகளை, உயர்ந்தவைகளை, விண்ணுல உயிர்ப்பு பெருவிழாவை மிக ஆடம்பரமாக கொண்டாடிவிட்டு நாளை 40 நாளும் தவசு இருந்தோம், குடிக்காமல் இருந்தோம். மறுபடியும் நம்முடைய வாழ்க்கை பாவ நிலைக்கு போகாமல் இந்த ஆண்டு உயிர்ப்பு பெருவிழாவை நாம் குடியில்லாமல் குடும்பமாக ஒன்றாக இணைந்து பெரிய விருந்து கொண்டாடுங்கள், அது தவறல்ல. ஆனால் பாவத்திற்குரிய காரியங்களான இந்த குடிப்பழக்கத்தை கிறிஸ்தவர்கள் விட வேண்டும். இது வெறுமனே ஒரு விருந்துக்கான விழாவாக மட்டுமல்ல, அந்த பாஸ்காவின் நிகழ்வை நாம் இனிமேல் எப்படி பரிசுத்தமாய் வாழ்வது, நம் குடும்ப ஜெபத்தை தொடங்குவோம், புனிதமான காரியங்களை தொடங்குவோம், எல்லா தீமைகளையும் விட்டுவிட்டு நல்லவர்களாக வாழ்வோம், அன்றாட திருப்பலிக்கு செல்வோம், ஆண்டவரை தேடுவோம், அயலாரை அன்பு செய்வோம், இல்லாதவர்களுக்கெல்லாம் உதவுவோம் என்று நம்மை தியாகத்தின் மக்களாக வாழ அழைக்கிற கடவுள் இந்த உயிர்ப்பு பெருவிழாவிலே அந்த உண்மையான புது வாழ்வை கொடுத்து புதிய கிறிஸ்தவர்களாய், மனமாற்றம் பெற்ற கிறிஸ்தவர்களாய் மகிழ்ச்சியாக வாழ உயிர்ப்பு பெருவிழா வாழ்த்துக்களை சொல்லி உங்கள் அனைவருக்கும் ஆண்டவருடைய அருளும் ஆசீரும் கிடைக்க வேண்டுகிறோம். ஆமென்.